வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக கொடுத்துருக்கிறாரு. அது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் திசாபுத்தி மட்டும் நல்லா இருக்கா அப்படின்றது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அப்படி திசாபுத்தி மட்டும் நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஜோதிடரை வச்சு ஆலோசனை பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளார இப்போ உங்களுக்கு கணவனும் மனைவியும் உட்காந்து நிறைய டைம் யோசிச்சிருப்பீங்க, நமக்கு என்ன தொழில் பண்ணலாம், நமக்கு என்ன வீடு கட்டலாம், எப்படியாப்பட்ட வீடு அமைச்சா நமக்கு நல்லா இருக்கும், நம்ம இங்கேயே இருக்கலாமா, இடம் மாற்றி போகலாமா, இல்லை எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியும் அப்படின்ற மாதிரி நிறைய கற்பனைகளும் கனவுகளெல்லாம் வச்சுருந்துருப்பீங்க. நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மண் மனை வீடு வாசல் வீட்டுக்கு தேவையான இந்த ஆடம்பர அலங்கார பொருள் இதெல்லாம் வாங்கணும் முயற்சி பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் முடக்கம், மருந்து மாத்திரைகள், கொஞ்சம் உடல் உபாதிகள், தேவையில்லாத ஒரு சிரமங்கள் இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாலும் கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு இதுக்கு மேலே கண்டிப்பாக மாறும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா 2025 to 2026க்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது அதாவது தமிழுக்கு வந்து சித்திரை மாதம் 31ஆம் தேதி, அதே ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2025வது வருடம் மே மாதம் 14ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சி, அதாவது ரிஷப ராசியிலிருந்து இப்போ மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அந்த குரு பகவான் பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டத்தில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பார்வை என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேச ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரமான அதாவது அசுவினி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் 1 பாதம். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ஒரு ராசி தான் இந்த மேச ராசி. இந்த மேச ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மாங்கல்யக்காரன் சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒரு மாங்கல்யஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாங்கல்யக்காரன்றது உங்களோட ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான்.
அப்போ இன்றைக்கி இந்த ராசியில் வந்து பார்க்கும்போது குரு பகவான் இந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதியில் இருந்து 2026வது வருடம் 6வது மாதம், அதாவதுன்றது 1ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு பகவானாகப்பட்டவர் இன்னைக்கு மிதுன ராசியில் ஒரு வருடம் 17 நாட்கள் இருக்க போகிறார். இப்படி இருக்கக்கூடியவர் இந்த மேச ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக குரு பகவான் வந்து அதாவது உங்களுடைய ராசிக்கு 9வது வீடு தனுசு ராசிக்கும் 12வது வீடு மீன ராசிக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். அப்போ இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு 2வது வீட்டில் குடும்பஸ்தானத்தில் இருந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு குரு பகவான் இப்போ மாற்றமாகிறார். பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானும் இந்த குரு பகவானும் நம்ம ஒன்றா சேர்ந்தால் நம்ம என்ன சொல்கிறோம், குரு மங்கள் யோகம்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி இந்த ரெண்டு கிரகமும் பார்த்தீங்கன்னா குரு மங்கள் யோகத்துக்குரிய சேர்ந்த கிரகம் தான் இந்த ரெண்டு கிரகம். அப்போ இந்த மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் எப்போ வந்து உக்காந்தாலும் அவர் பகையாக தான் வந்து உக்காருவார். ஏன்னா மேச ராசிக்கு குரு பகவான் வந்து பகைன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவர் இப்போ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு டைமில் எப்படின்னா விழிப்புணர்வு கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. இப்போ விழிப்புணர்வுன்னு சொல்கிறது எப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சனி பகவான் உங்கள் ராசி பார்க்கறதுனால மேச ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ விரையச்சனி ஆரம்பிக்க இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை. குரு பகவான் உங்களுக்கு காப்பாற்றினா கூட கிட்டத்தட்ட 70% நன்மைகள் கொடுத்தாலும் கூட உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இந்த விரையச்சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் சூதானமாக இருக்கக்கூடிய நேரம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடம் ஃபுல்லாகவே, அதாவது இந்த விசுவாவசு வருடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல தான் இருந்து தைரியஸ்தானத்தில் பலன்களை கொடுக்க போகிறார். அப்போ தைரியஸ்தானம்னா இன்றைக்கி எப்படி இருக்கும்? படிப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற சூப்பராக இருக்கும். ஏன்னா குரு பகவான் குடும்பத்தில் இருந்தார், குடும்ப குருவாக இருந்தார் இல்லையா. அப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளார கருத்து வேறுபாடு நிறைய இருந்திருக்கணும். அதாவது பண கஷ்டம், தொழில் முடக்கம், கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன போராட்டம், தாய் தந்தைக்குள்ளார வாக்குவாதம், மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கடன் பிரச்சனை, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல் கொடுத்துருப்பார். அதில் இருந்து உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் போகும்போது நீங்கள் இப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சி உங்களுக்கு திருவினையாக்கும். அதாவது நீங்கள் எடுக்கிற முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும்.
அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பழக்கம் இல்லாத ஒரு பாதையில் பயணம் பண்ண மாதிரி சில டைமில் உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்களாக இருந்திருந்தது. அந்த உடைய டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது திருக்கணித முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மே மாதம் 11ஆம் தேதியும், வாக்கிய முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 14ஆம் தேதியும் இந்த சனி அதாவது இந்த குரு பெயர்ச்சி ஆகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு தைரிய குருவாக வரார் இல்லையா, சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துருப்பீங்க. ஏன்னா புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது நிச்சயமாக குரு பகவான் தான் புத்திரக்காரகன். ஒரு மனிதனுக்கு வந்து புத்திர பாக்கியம் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு தனக்காரகனாக இருந்தால் கூட புத்திர செல்வத்தையும் ஓரளவுக்கு கொடுக்கக்கூடியவர் யாருன்னா இந்த குரு தான். ஏன்னா குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. நவகிரகத்திலேயே பாருங்கள், அதாவது 9 கிரகத்தில் நம்ம வந்து குரு பெயர்ச்சிக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அந்த குரு பெயர்ச்சி தான் இப்போ உங்களுக்கு நடைமுறைக்கு வருதுங்க. மார்ச் அதாவதுன்றது மே மாதம் 14ஆம் தேதி. அப்போ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன் உங்களுக்கு அட்டகாசமாக இருக்க போகுது. நிறைய பேர் சொல்லுவாங்க மேச ராசிக்கு விரைச்சனி வருது அதனால் சிரமமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி வைங்க. ஏன்னா ஏழரை சனின்றது ஒரு பக்கம், விரைச்சனி ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு தைரிய குருவாக வர்றதுனால அந்த சனிக்கிட்டிருந்து உங்களை காப்பாற்றக்கூடியவர் வந்து யாருன்னா அந்த குரு மட்டும்தான். ஏன்னா அந்த குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் போகிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த அயல்நாட்டு யோகம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா புதுமனை கட்டி போகிறது, இல்லை பழைய மணி ஆல்ட்ரேஷன் பண்ணி போகிறது, தொழில் வந்து இன்னும் விரிவுபடுத்துறது, நமக்கு 4 காசு சம்பாரித்து மிச்சம் பண்ணி 4 பேர்த்துக்கு முன்னாடி கண்ணியமாக வாழக்கூடிய ஒரு யோகத்தை இந்த குருவாகப்பட்டவர் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். சரிங்களா? அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாக உங்களுடைய ஜென்மஸ்தானத்துக்கும் 8ஆம் இடம் உங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் வந்து யாருன்னா முன்னே சொன்ன மாங்கல்யக்காரகன். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா குருவும் அதாவது செவ்வாய் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் ராசி பலன் நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி உங்களோட சுய ஜாதகத்தில் அதாவது செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆயுள் காரகன் நல்ல இடத்துல உக்காந்துருந்தார்னா நிச்சயமாக இந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஆயுளுக்கு எந்த பாதகம் இல்லை. சரிங்களா? அதே அந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு உண்டான செவ்வாய் பகவான் 6, 8, 12 போய் மறைஞ்சிருந்தாலோ அல்லது உங்கள் ஜாதகத்தில் நீச்சம் அடைஞ்சிருந்தாலோ அல்லது பகையாக உக்காந்துருந்தாலோ அதுக்கு தகுந்த அளவுக்கு அந்த பலன்களை குறைச்சி தான் கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி பார்க்கும்போது 2ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து தனஸ்தானத்துக்கும், 7ஆம் இடம் உங்களுக்கு எப்பயுமே மாங்கல்யக்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிரன், 7ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான்.
அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாங்கல்ய காரகன் சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள் நல்லா இருக்கிறாருன்னு. நல்லா இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷத்தில் திருமணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களோட திருமணம் இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும், கைக்கூடி வரத்துக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா உங்களுக்கு மாங்கல்யக்காரகன் சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் இடம் உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கும் 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான். ஏன்னா அந்த புதன் பகவானுடைய வீட்டில் மிதுன ராசியில் தான் இப்போ குரு போய் உக்காடுறார். அப்போ அந்த குரு வீட்டில், அதாவது புதன் வீட்டில் போய் குரு பகவான் இப்போ உட்காந்து ஒரு வருஷம் அங்கே போய் இன்றைக்கி நம்ம அந்த குரு பகவான் ஒரு வருடம் 17 நாட்கள் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கல்வியில் பெரும் பங்கு உண்டு. அதாவது மற்றவங்களுக்கு நீங்கள் உங்களால் வச்சு நல்ல ஒரு பெனிஃபிட் உண்டு. அதே மாதிரி அந்த படிப்புக்கு தகுந்த பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடம் எப்பயுமே மேச ராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், அதாவது எந்த இடத்துல இருக்கிறாருன்னு. ஏன்னா மாதகிரகம்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக நல்ல இடத்துல மட்டும் இருந்திருந்தாருன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக இந்த குரு மாறுறதுக்குள்ளார, ஏன்னா அடுத்தது 2026 அதாவது 6வது மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். அதாவது உங்களோட குரு உங்களுடைய சூரியன் நல்ல இடத்துல இருந்தால், ஏன்னா எப்பயுமே மேசராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி வந்து சூரியன் தான். அந்த சூரியன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் 11ஆம் இடம் மகர ராசி கும்பராசி, இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி சனி பகவான், தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி. அந்த சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், கண்டிப்பாக சனி வந்து 3, 7, 10ஆம் இடம் இது உங்கள் ஜாதகத்தில் மட்டும் பார்க்குற இடத்துல இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுய தொழில் பண்ணலாம், வெளிநாடு போகலாம். நீங்கள் 10 பேருக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு இந்த குரு பயிற்சின்றது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுத்துருவார். எப்படியோ மொத்தத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நிச்சயம் வந்து தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக கொடுத்துருக்கிறாரு. அது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் திசாபுத்தி மட்டும் நல்லா இருக்கா அப்படின்றது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அப்படி திசாபுத்தி மட்டும் நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஜோதிடரை வச்சு ஆலோசனை பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையும் பார்த்துக்கிறதுக்கு என்னோடய மனசார சொல்கிறேன். நன்றிங்க.